உங்கள் காக்கநல்லூர் விவசாயி நம்ம மாமா வயலில் தான் நிற்கிறோம். மாமா இப்போ வரப்பு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம முழு வீடியோவாக எடுத்திருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். மாமா, நீங்கள் புதுசாக விவசாயம் பழக நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் மாமா.
கடின உழைப்பு தான் உயர்வு தரும்.
ஆமாம், இப்போ நம்ம புதுசாக விவசாயம் பண்ணதுக்கு நிறைய வாலிபர்கள் இறங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சொந்த உழைப்பு அதிகமாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்கும். சரி மாமா, நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? 15 வருஷம். காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காலையிலேயே வயலுக்கு கிளம்பியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா மாமா தான் பக்கத்து, அதாவது என்னோடய பக்கத்து வயலில் ஒரு 2 ஏக்கர் வாழை, அப்புறம் கிழங்கு, சேனக்கிழங்கு அப்படின்னு பல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம், அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மாமா விவசாயம் தான். அதில் வயசு கூட இருக்கும். ஆனால் அவங்க சொல்லியிருந்தது பார்த்திங்கன்னா 15 வருஷம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். 15 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 15 வருஷமாக தான் தனியாக, அதாவது எப்படின்னா இவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக பண்ண ஆரம்பிச்சது. அது வரைக்கும் எப்படின்னா குடும்பமாக எல்லாருமே, இப்போ நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரு 14 வருஷத்துக்கு மேலேயும், அதாவது நம்ம விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால விவசாயம் சின்ன குழந்தையா இருக்கும்போதே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு தெரிஞ்ச வேலைகளை கேட்டு கேட்டு பழகுவோம். இதில் தனியாக நம்ம பண்ண ஆரம்பிக்கிது இப்போ நான் இந்த வருஷம் தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதை மாதிரியாக பார்த்தீங்கன்னா 15 வருஷமாக தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு குடும்பம் அப்படின்னு தனியாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பண்ண ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நம்ம பொதுவாக தான் கிராமங்களில் அம்மா அப்பா அப்படி அவங்களுக்காகவும் நம்ம குடும்பத்தையும் பார்ப்போம். கல்யாணத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களே பிரித்து நீ தனியாக பண்ணுங்கப்பா, நாங்கள் தனியாக பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. கிராமத்தோட பாரம்பரியம் இது. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வருமுன் காப்போம். அதாவது நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாரும் வாங்கப்பா, ஒரு சின்ன கதை மாதிரி இது, வாங்கப்பா மழை இல்லை மழைக்காக போய் வேண்டிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருப்பாங்க. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சும்மா வந்திருப்பாங்க. ஒரு சின்ன பையன் மாத்திரம் குடையோடு வந்திருப்பாராமா. என்ன காரணம்னு கேட்டால், எப்படியும் நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும், நம்ம வரும்போது நனைஞ்சிட்டு வரக்கூடாதுன்னு குடையோடு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த வருமுன் நம்ம அதை கண்டிப்பாக நம்புவதும், அதை தான் நம்ம இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிடலாம். உண்மையும் கூட தான், நம்ம நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்கிற எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த கால் எல்லாமே தண்ணி வரும், அதாவது கால் பாசனம் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணி வர்றதுக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிலத்தை உழுது தயாராக வச்சுருக்குது மாமாவே தான் அந்த 2 வயலும். அதில் அவங்க கிழங்கு வகைகள் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், திருநெல்வேலியில் ஃபேமஸாக உள்ள சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்குக்காக நிலத்தை உழுது தயார் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரடி கால் பாசனம் விவசாயத்தில் இது ரொம்ப முக்கியம். நல்லா எல்லோரும் கவனிச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம நெல் நடுவை இதெல்லாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ தண்ணி வந்தாலும் அதால் தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா நெல் நடுவை பார்த்திங்கன்னா நமக்கு அழுகும் தன்மை கிடையாது. அந்த ஒரு 5 நாள் செடியாக இருக்கும்போது அப்போ தான் நம்ம காய விடணும். அதுவே நமக்கு ஓரளவு நெல் வேர் விட்ட உடனே அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா 2-3 மாதத்துக்குமே நம்ம மருந்தடிக்கிறதை தவிர மீதி நாள் ஃபுல்லாகவே தண்ணியில் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகள், வாழை இந்த மாதிரியான விவசாயம் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரியான நம்ம வயலுக்கு வரக்கூடிய காலை, அதாவது ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வயக்குள்ளே போகாத அளவுக்கு வெளியேற்றுறதுக்கான ஒரு வழி தான் இந்த ஓடையை வெட்டி சரி பண்ணுறது. இதில் என்னடா இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அதாவது என் குணத்திலேயே பார்க்குற ஒரு நல்ல மனிதர் மாமா. இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வேலையை எடுத்து நம்ம விவசாயம் பழகிறவங்களுக்கும் கற்றுக்கிட்டுறவங்களுக்கும் காட்டணும் அப்படின்ட்டு தான். இந்த பக்கமாக பார்த்திங்கன்னா நிலத்தை உழுது தயார் பண்ணியிருக்க வய தான் மாமாவோட வய. இப்போ அவங்க சைடில் சீவி அந்த புல்லை கையால் எடுத்துக்கிட்டு இருக்க இடம் பார்த்திங்கன்னா பக்கத்து வயக்காரங்க உள்ளது. இதில் அவங்களுக்கும் சரி நமக்கும் இடையூறு வராத அளவுக்கு வேலை செய்யணும். இப்போ நம்ம வரப்பும் மாமா வரப்பும் பக்கத்தில் பக்கத்தில் தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம்ம வயலை சுற்றி பார்க்குறதுக்காக, அதாவது நடந்து செல்லுவோம், நம்ம நைட்லேயும் வருவோம் பகல்லையும் வருவோம். அப்போ அந்த வரப்பு நமக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை சரியாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மீதி எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கே வரப்பு சண்டைகள் அதிகமாக வரும். அதில் என்ன ஆகும்னா பக்கத்து வயல்லையும் இந்த சைடில் இருக்க வரப்பையும் ஏனோ தானோன்னு அப்படியே வெட்டி சீவி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதில் நம்ம ரொம்ப நேரமாக ஒரு அரை மணி நேரமாக நின்று கவனித்த விஷயம். ஏன்னா நானும் மாமா வய பக்கத்துலேயே சொல்லியிருந்தேன், ஒரு 5 வருஷமாக நம்ம வயலும் வாங்கியிருக்கோம், பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் இருக்க விவசாயிகளுக்கும் சரி எந்த இடையூறுமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட நல்ல மனிதர் இவர். அதில் இவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு அரை மணி நேரமாக பேசணும். அப்போ அவங்க கையால் அதில் கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. அதை கையால் எடுத்து ஒரு இடையூறு இல்லாமல் பக்கத்து வயக்காரங்களுக்கும் சரி நம்ம நடந்து செல்கிற பாதை இது, அதனால் எப்போதும் சுத்தமாக வச்சுருந்தோம் அப்படின்னா எந்த இரவு வந்து நம்ம தண்ணி பாய்ச்சாலும் அதாவது யாருக்கும் இடையூறு இல்லாமல் நம்மளும் இடைஞ்சல் இல்லாமல் அப்படியே போய்க்கிடலாம். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் கிழங்கு வைக்க போகிற ஒரு வயதான்.
அந்த பக்கத்து வயலில் கூட அவங்க நினச்சா அள்ளி போட்டிருக்கலாம் அந்த புல்லுகளெல்லாம். அதையும் பார்த்திங்கன்னா வெட்டி அங்கேருந்து அந்த புல்லெல்லாம் வெட்டி அள்ளி கொண்டு வந்து அந்த பக்கமாக போட்டு இதெல்லாம் நம்ம போகும்போது எடுத்து போட்டு போயிடணும்பா, நம்மளால் எந்த ஒரு விவசாயிகளுக்கும் இடைஞ்சல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியே நம்ம நிற்கும் போதே பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே நிறைய, அதாவது அந்த சைடில் இருக்க நண்டு பொந்து எலி பொந்துன்னு நிறைய இருக்கும். அவர் வயலுக்குள்ளேயும் தண்ணி போகாத அளவுக்கு ரொம்ப சுத்தமாக ரெடி பண்ணிட்டாப்புல. இது நான் சொன்ன மாதிரியாக நம்ம நிலத்துக்கு, அதாவது கிழங்கு வகைகள் இந்த மாதிரியாக பண்ணும்போது தண்ணி அதிகம் தேவைப்படாது, அது நல்லா காய வேண்டி இருக்கும். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம வரப்புகளை இந்த மாதிரியாக வைக்கும்போது நம்ம எதிர்பார்க்குற அந்த பயிர் நல்லபடியாக வரும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. தொடர்ந்து நல்ல வீடியோக்களில் பார்க்கலாம்.